சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று அவசரமாக கூடியது தமிழீழ ஆதரவு அமைப்பான டெசோ. இலங்கையில் வாழும் தமிழர்கள் சம உரிமையுடனும் சுயமரியாதையுடனும் வாழ வழி செய்ய வேண்டும் என்று NarendraModi கூறியிருப்பது திருப்தி அளிக்கிறது என்ற தீர்மானத்தோடு மேலும் 3 தீர்மானங்களையும் நிறைவேற்றியுள்ளது டெசோ அமைப்பு.
ஈழத் தமிழர்களின், உலகத் தமிழர்களின் கருத்தை அறிவதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது முதல் தீர்மானம். இரண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களின் படகுகளை விடுவிக்க முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்கிற சிங்கள கடல் தொழில் அமைச்சரின் நடவடிக்கையை டெசோ அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. மூன்றாவது, ஈழத்தில் நடைபெற்ற இனப்படுகொலை தொடர்பாக, மனித உரிமை மீறல் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு ஐநா மனித உரிமை ஆணையம் விசாரணை குழுவை நியமித்திருக்கிறது. அந்த விசாரணை குழுவிற்கு இலங்கையில் நுழைய அனுமதி இல்லை என்று சிங்கள அரசு அறிவித்திருக்கிற நிலையில், அண்டை நாடான இந்தியாவில் தங்கியிருந்து விசாரணை நடத்த ஐநா மனித உரிமை குழு விரும்பியது. ஆனால் இந்திய அரசு அந்த விசாரணை குழுவுக்கு விசா தர மறுத்திருக்கிறது. இந்திய அரசின் இந்த போக்கு தமிழர் விரோத போக்கு, ஏற்புடையதல்ல என்றும் அவர்களுக்கு விசா வழங்குவதற்கு இந்தியா முன்வர வேண்டும் என்றும் மூன்றாவது தீர்மானம் கூறுகிறது. நான்காவது, வருகிற செப்டம்பர் 25ஆம் தேதியில் ஐநா பொதுப்பேரவை கூட்டத்தில் ராஜபக்சே கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை குழுவிற்கு அனுமதி வழங்க முடியாது என்று மறுதளித்திருக்கிற ராஜபக்சேவை ஐநா பொதுப்பேரவையில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்திருப்பது வினோதமாக இருக்கிறது. ஆகவே ராஜபக்சேவோ அல்லது அவருடைய சார்பில் வேறு எந்த ஒரு பிரதிநிதியுமோ கலந்து கொள்ளக்கூடாது. ஆகவே அனுப்பிய அழைப்பை ஐநா பேரவை திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. டெசோ அமைப்பு கேட்டுக்கொள்கிறது.
இதே தீர்மானங்களை வலியுறுத்தும் வகையில் வரும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி சென்னையில் பெருந்திடல் ஆர்ப்பாட்டம் செய்ய திட்டமிட்டுள்ளது டெசோ அமைப்பு. Loganathan, Redpix news.